என் உயிரினும் மேலான எனதருமை பாசத்திற்குரிய அன்பு முக்குலத்து உறவுகளாகிய உங்கள் அனைவருக்கும் ராயல் கிங் மதன் தேவர் புரட்சிப்படை மற்றும் நேதாஜி இளைஞர் முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அடியேன் மதுரை விஜய்தேவர் பேசுகிறேன். இன்று மிக முக்கியமான நாள். பாண்டிய மண்ணிலே மூவேந்தர்களின் வழிவந்த இந்த மனித குலத்திற்கே அடையாளமான மூவேந்தர்களின் வழிவந்த முக்குலத்தோர் வம்சத்தில் பிறந்த பாண்டிய நாட்டின் அதிபதி இளம் மாவீரன் உதயாத்தேவர் அவர்களுக்கு இன்றைய தினம் வீர வணக்க நாள். மதுரையில் உள்ள நம்முடைய தோழர்கள் அனைவரும் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய, அனைவராலும் மறக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாவீரன் இந்த உதயாத்தேவன் என்பவர். அன்பு சகோதரர் உதயாத்தேவர் அவர்களுடைய இந்த இழப்பு ஒட்டுமொத்த மதுரையில் உள்ள நமது முக்குலத்து இளைஞர்கள், நேதாஜி வழி இளைஞர்களுடைய ஒரு பேரிடியாக, பேரிழப்பாக இருக்கின்றது. கடைசி உயிர் மூச்சு உள்ளவரை தனது வாழ்நாள் முழுவதும் முக்குலத்தோர் சமுதாயத்திற்காக அரும்பாடுபட்டு தன் இனத்திற்காகவே உயிர் நீத்த ஒரு மாபெரும் வீர தியாகி என்று கூட சொல்லலாம் இந்த இளம் மாவீரனை. இவரது இறப்பின் போது கூட இவருக்கு வயது ரொம்ப குறுகிய வயசுல தான், ஒரு 20, 21 இந்த மாதிரியான ஒரு ஏஜ்ல தான் நம்முடைய இளம் மாவீரன் நாம் இழந்த தினம். இந்த சமுதாயத்திற்காகவே தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து இனத்திற்காக உயிர் நீத்த ஒரு ஒப்பற்ற இளம் மாவீரனை போற்றி வணங்க வேண்டியது நம் அனைவருடைய கடமை. அன்பிற்கு அதிபதியாக விளங்கியவன் உதயாத்தேவன். வீரத்திற்கு வித்தான முக்குலத்தோர் இனத்தில் அதற்கு ஒரு துளியும் குறைவில்லாது தனது வாழ்க்கையை வீர வாழ்க்கையாக செயல்பட்டவன் உதயாத்தேவன். இந்த மாபெரும் இளம் மாவீரன் மறவர் குலத்தின் மாணிக்கம், கள்ளர் குலத்தின் காவலன், அகம்படியார் குலத்தின் அரண், மொத்தத்தில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் பொக்கிஷமாக நாம் அனைவரும், மதுரையில் உள்ள நம்முடைய தோழர்கள் அனைவரும் பாதுகாக்க வேண்டிய ஒரு இளம் மாவீரன். இவருடைய வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு பாடமாக அமையும். அதாவது குறிப்பா நம்ம முக்குலத்து இளைஞர்கள், மதுரையில் கூடிய இளைஞர்களுக்கு இந்த மாவீரனின் வாழ்க்கை ஒரு பாடமாக அமையும். வீரத்தால் வீழ்த்த முடியாது, துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட மாவீரன், இளம் மாவீரன் இந்த உதயாத்தேவன். உதயாத்தேவனின் வீரமும் தியாகமும் ஒருபோதும் யாராலும் அழிக்க முடியாது. இந்த புரட்சிப்படை மற்றும் நேதாஜி இளைஞர் முன்னேற்ற கழகம் உள்ளவரை யாராலும் இதனை அழிக்க முடியாது. இதற்கான உரிய தகவலை கொடுத்த அன்பு சகோதரர்கள் அனைவருக்கும், அன்பு சகோதரர்கள் அனைவரும் மாவீரனின் வீர வணக்க நாளை அனைவரும் நினைவில் கொள்ளும்படி போற்றி பாதுகாப்போம். மாவீரனார் உதயாத்தேவன் அவர்களுக்கு நேதாஜி இளைஞர் முன்னேற்ற கழகம் மற்றும் ராயல் கிங் மதன் தேவர் புரட்சிப்படை அனைத்து போராளிகள் சார்பாகவும், குறிப்பாக மதுரை மாவட்ட போராளிகளின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்துகின்றோம். மாவீரனார் உதயாத்தேவனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.